மதுரை ஆனையூர் பகுதியில் 300-க்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சிகளிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைந்தனர். தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் மற்றும் மாநில பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ஆகியோரின் வழிகாட்டுதலில் மதுரை வடக்கு மாவட்ட தொண்டர் அணித் தலைவர் ஆனையூர் பாலாஜி தலைமையிலும் ஆனையூர் தினேஷ் ஏற்பாட்டில் கழக நிர்வாகிகள் பால் பாண்டி, விஸ்வேந்திரன், ராமன், சிவா, சீனிவாசன், ராமையா என்ற குட்டீஸ், பிரவீன், மணி, இளங்கோ பாண்டி, எல்லை பாண்டி, பாண்டி ஆகியோர் முன்னிலையில் மதுரை கிழக்கு தொகுதிக்குட்பட்ட ஆனையூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து 300-க்கும் மேற்பட்டோர் மாற்றுக் கட்சிகளிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தில் பெண்கள் மற்றும் தோழர்கள் இணையும் விழா சிறப்பாக நடைபெற்றது. மேலும் இவ்விழாவில் 500-க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக பேரரசர் முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தின் பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. வெற்றி கழக கொடியேறுது, நம்ம சனத்து விதி மாறுது. வெற்றி கழக கொடியேறுது, மக்கள் ஆசை நிஜமாகுது. தமிழ் கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. தமிழ் கொடி பறக்குது, தலைவர் யுகம் பிறக்குது. மூணெழுத்து மந்திரத்தை மீண்டும் காலம் ஒலிக்குது. சிறுசு பெருசு ரசிக்குது, சிங்க பெண்கள் சிரிக்குது. மக்களோட தொப்புள் கொடியில் மனசு கொடியும் பறக்குது. மனசில் மக்களை வைப்போம், தலைவர் வரும் நேரம் இது. மக்களும் அவன மனசில் வச்சு ஆடி பாடி கும்பிடுது. சிகரம் கிடைச்ச பின்பு இறங்கி வந்து சேவை நீங்க கொடுத்த எல்லாத்துக்கும் நன்றி காட்டும் காலம் இது.
தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே. தமிழா தமிழா நம்ம வாழ போறோமே, ஒரு கரையில்லாத கையை பிடிச்சு போக போறோமே.
தமிழ கொடி, தலைவ கொடி, தர்ம கொடி, தலை கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி. தமிழ கொடி, தலைவ கொடி, தர்ம கொடி, தலை கொடி, வீர கொடி, விஜய கொடி, ஆதி கொடிய காக்கும் கொடி.
இன்றைக்கு இந்த நிகழ்வில் கலந்துருக்கீங்க. அதுக்கு முதல்ல உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா இந்த தமிழக வெற்றி கழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 100க்கு 80% வந்து பெண்களுக்குத்தான் முதலிடம் தளபதி அவர்கள் வழங்கியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து என்ன தேவையோ அவங்களுக்காக அவங்களுடைய சிந்தனை என்ன, அவங்களுக்கான எண்ணங்கள் என்ன எப்படி தேர்ந்து அதை வந்து மக்களுக்கு வந்து நேரடியாக சென்று நீங்கள் வந்து அதெல்லாம் நேராக பார்த்து அவங்களோட நிறை குறை என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட சேர்ந்து களப்பணியில் ஈடுபட்டு நேரடி தொடர்பில் இருக்கணுங்கிறது தான் தளபதி அவர்களோட வேண்டுகோளாக இருக்குது. இன்றைக்கு நிலைமையில இந்த ஜனவரி 1லிருந்து எங்களுக்கு வந்து புது தளபதி அவர்கள் வந்து புது உத்தரவிட்டிருக்காரு. மக்களிடையே சென்று நேரடியாக அவங்களோட நிறை குறை, அவங்களுக்கு வந்து நீண்ட காலமாக தீர்க்க முடியாத பிரச்சனை என்னவா இருந்தாலும் அதை வந்து ஒரு ஃபார்மேட்டாக ரெடி பண்ணி எங்கள் தலைமை அலுவலகத்துக்கு நீங்கள் அனுப்பிச்சு வைக்கணும். அதுக்கான அவங்களுக்கான என்ன உதவியோ நீங்கள் இருந்து நேரம் இருந்து பார்க்கணும்னு சொல்கிற ஒரே தலைவர் வந்து எங்கள் தளபதி மட்டும்தான். அதுபோக எங்களுடைய பொதுச் செயலாளர் அவர்கள் இந்த கடந்த 10 ஆண்டுகளாக அவர் இந்த இயக்கத்தில் அவர் பணியா அவரோட வளர்ச்சி வந்து மக்கள் இயக்கமாக இருந்த எங்களை தமிழக வெற்றி கழக கட்சியினாக எங்களை மாற்றி இன்னைக்கு வந்து ஒரு நம்மளுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு அடையாளமும் ஒரு அங்கீகாரமும் வழங்கியிருக்காரு. இன்னைக்கும் எத்தனையோ வந்து பணக்காரவங்க, எத்தனையோ முதலீட்டாளர்கள் வந்து பனையூர் ஆபீஸ்ல வந்து நிற்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் இல்லாமல் அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் தளபதிக்காக யாரு வந்து போஸ்டர் ஒட்டி சைக்கிள்ல வந்து அவங்களுக்கு பிரச்சாரம் பண்ண யாரோ அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது எந்த கட்சியிலும் இந்த மாற்றம் கிடையாது. தமிழக வெற்றி கழகத்தில் மட்டும்தான் இந்த நிகழ்வு நடக்கிறது. அதுபோக ஒரு சராசரி தொண்டனாக இருந்தாலும் அவரை பக்கத்தில் அரவணைச்சு தோல்ல கை போடுற ஒரே தலைவன் தளபதி மட்டும்தான். எங்களுக்கும் அதே தான் அவர் சொல்லி கொடுத்திருக்காரு. மக்களுக்கு பக்கத்துல இருந்து அவங்களோட பிரச்சனைகளை கூட இருந்து பார்த்து அவங்களுக்கு எல்லாம் சரி பண்ணி அது, அதாவது களப்பணிங்கிறது வந்து நாங்கள் வந்து புதுசு அப்படின்லாம் நினச்சிக்கிட்டு இருக்காங்க, அது கிடையாது. கடந்த 5 ஆண்டுகளாக என்னைக்கு கொரோனா தொற்று வந்துச்சோ அன்னையில இருந்து மக்களுக்கு பக்கத்தில் நாங்கள் போயிட்டோம். அன்னையிலேருந்து மக்களுக்கு தேவையான உதவிகளை நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருடமாக வந்து பார்த்தீங்கன்னா.
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.